இன்னைக்கு எனக்கு பத்து வருஷத்துக்கு முன்னால என்ன மாதிரி அழகா இருந்தாலும் அதே மாதிரி என்னை எறியாமல் உள்ளம் துள்ளி விளையாடுவதே எண்ணி பார்க்கமானம் இன்பமும் கண்டாடுதே என்ன எறியாமல் உள்ளம் துள்ளி இத்தனை வயதிற்கு மேல் உமக்கு புதிதாக துள்ளி புதிதாக விளையாடுகிறோம் என்னைவா கொமட்டுல குத்திரிட்டி ஆள் வச்சு அடிக்கிறேன் பேசி என்ன அறம்பாடாதே வாழ்க்கைப்பட்டு விட்டேன் இனி நான் மரத்துக்கு மரம் தாவித்தானே ஆக வேண்டும் மறுபடியும் அறம்பாடுற உன் பல்லெல்லாம் உடைச்சிருவேன் உடைப்பீர்கள் உடைப்பீர்கள் நாங்கள் தமிழ்குல பெண்கள் புலியையே முரத்தால் அடித்து துரத்தியவர்கள் துரத்துவீர்கள் புளிய மட்டுமா துரத்துவீர்கள் வெங்காயம் பச்சை மிளகாய் கருவாடு கத்திரிக்காய் எல்லாத்தையும் துரத்துவீர்கள் யார் ஐயா வெளியே ஐயா என்னையா உங்கள் ஐயா எங்களோட பெரிய தொல்லையா போய் பாருங்க எப்ப பார்த்தாலும் கதவு தட்டி இருக்கேன் இரு தொடர்ந்துட்டு வர்றேன் ஐயா வணக்கம் யார் யானி கோப்பெருந்தேவி அம்மையார் அவர்கள் இருக்கின்றார்களா இப்போ உள்ளதா இருக்காங்க அவங்க காணாம போனதுக்கு அப்புறம் சொல்லி அனுப்புறேன் அப்ப யாரோடு உரையாடிக் கொண்டிருக்கிறீர்கள் அம்மையார் அவர்களே வணக்கம் வணக்கம் என சிறந்த வணக்கம் வணக்கம் தாங்கள் யார் நேற்றைய தினம் பட்டிமன்றத்திலே தங்களது உரையாடலை கேட்டேன் தங்களை காண வேண்டும் என்று வந்தேன் இப்போ உனக்கு குழு இருக்குமே நீர் சற்று சும்மா இரு தாங்கள் என்னை காண வந்ததின் நோக்கம் அதாவது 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 எதையாவது சொல்லி தொடரையா நேற்றைய பட்டிமன்றத்திலே தாங்கள் உரையாடும் போது காதலனாக இருந்த கணவன் வியாபார நிமித்தமாக வெளியூர் சென்று விட்டான் என்றதும் அவள் உடல் இழைத்து கைகளிலே கிடந்த வளையல்கள் அழிவு கீழே விழுந்து உடைந்தது என்றும் அதே கணவன் திரும்பி வருகிறான் என்றதும் அவள் உடல் பூரித்து உள்ளமெல்லாம் பூரித்து கைகளிலே கிடந்த வளையல்கள் சிதறி நொறுங்கி உடைந்தது என்று கூறினே இப்ப போறியா இல்ல உதைக்கட்டுமா என்ன இது என்னை காண வந்தவரை மரியாதை குறைவாக பேசுகின்றேன் இவனை விட்டதே பெருசு அம்மையா அவர்களே நான் வந்த வேளை சரியில்லை என்று எண்ணுகிறேன் சென்று வருகிறேன் நீங்க வர வேண்டாம் போனா போதும் போங்க விளையா கட்ட புதுசு நான் ரெண்டு பேரும் காதல் பேசுறீங்களோ பட்டிமன்றத்தில் என்னடி பேசின என்ன பேசுன கணவனை பிரிஞ்சா உடல் இலைக்கும் கணவன் வந்தா உடல் உப்புமும் என்ன எட்டு மணம் இந்த மனம் என்ன கல்யாணம் பண்றதுக்கு முன்னால முதல் ஓட்டையில போட்டிருந்தேன் இப்போ என் சொந்த செலவுல ரெண்டு ஓட்ட போட்டு அதுல போட்டு வச்சிருக்கேன்

பத்து நாள் அவங்கள நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் உங்க பேர் என்னன்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா சொன்னா மறந்து போயிரும் ஒரு பேப்பர் பென்சில் இருந்தா கூட எழுதி கொடுத்துட்டு போறேன் சொல்லிட்டு அனுப்ப மாட்டேங்கிறானே அப்பா அம்மா கூட

இத ஒரு சர்வதேச பிரச்சனையாக்கி நான் ஐபோர்த்து வரைக்கும் போகல பெரிய மனுஷியான உடன் தண்ணி எடுக்க போனா தண்ணி எடுக்க போன அவ தடுக்கி விழுகலானா தடுக்கி விழுந்த அவள் நம்ம தாங்கி முடிக்கலானா ஏலால ஒரு சின்ன கருதி பெரிய மனுஷியானா

டே காலையில தோக்கறதுக்கு என்ன ஒரு மணி நேரம் இருக்கு இவனை கூட்டை αρப்பமாடா அதுவும் கரெக்ட் தான் ஐயா ஐயா இங்க வாங்க என்னைய கூப்பிடுங்க உங்களுதே தான் வாங்க நடையப் பாற யூல் பிரனராட்டம் வாங்க என்ன கணக்கடா ஐயாவுக்கு எங்க சின்னே போலேமா குடுமி நீலமா இருக்க பார்த்தா தெரியல நீலம் போடுறா சரியா சொல்லிட்டே அண்ணா எங்க இங்க வந்தீங்க ஒண்ணுமில்ல கண்ணே நம்ம பையனை அடுத்த வருஷம் இதுல சேத்திரலாம்னு வந்தேன்

பணம் எவ்வளவு நாள் கேளு நான் தர்றேன் எங்க கிட்ட பணம் இருக்குங்க உங்களுக்கு புத்தால் தானே இருக்குதான்னு தெரிய வேண்டாமா அதனால நீங்க ஒரு கேள்வி கேளுங்க இடமடை நாட்டை ஏதாவது ஒரு கேள்வி கேட்க போறான் பாரு மூணு கண்ணு அஞ்சு கைய ஏழு காலு ரெண்டு வாலி இருக்கக்கூடிய மிருகம் ஏ தூ மூணு கண்ணுங்கிறான் அஞ்சு கையுங்கிறான் ஏழு காலுங்கிறான் ரெண்டு வாலுங்கிறான் ஒருவேளை நம்ம பிரின்சிபால சொல்றானா அவருக்கு ஏதுல ரெண்டு வாலு அதானே அவருக்கு நெத்தி கண்ணு கூட கிடையாது ஆமா ஒன்னாவது ரெண்டாம் கிளாஸ்ல இந்த மாதிரி ஏதாவது படிச்சிருக்கேடா இப்ப படிச்சதே ஞாபகம் இல்ல ஒன்னாவது ரெண்டாவதுல படிச்ச எங்களா ஞாபகம் போகுது பிரின்சிபாலிட்டே போய் கேட்டு பார்ப்போமா அதுக்கு முன்னா நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம் என்ன கண்டு கண்டுபிடிக்க முடியலையா மணி அவத்துரா அடிக்க போகுது அவங்கிட்டே கேட்டு இப்ப வந்து என்ன மிருகன்னு தெரிஞ்சுக்கும் அந்த மிருகம் என்னன்னு தெரியல இந்தாங்க அஞ்சு ரூபாய் தயவு செய்து அந்த மிருகம் என்னன்னு சொல்றீங்களா தெரியலையா எனக்கும் தெரியாது ஏமா அடுக்க சொல்லுமா என் கண்ணல கண்ணீர் வர்றதுக்கு முன்னால என்ன நடந்தது சொல்லுமா

அதை நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் என்னை பத்தி அதிகமாக உங்ககிட்ட சொல்ல வேண்டிய தேவையில்லை இருந்தாலும் சொல்றேன் என் பேரு தர்மலிங்கம் எங்க அப்பா பேரு அமிர்தலிங்கம் அது உங்களுக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறேன் இருந்தாலும் கட்டட நிதின்னு சொன்ன உடனே என் மக கிட்ட ஏற்கனவே கணிசமான ஒரு தொகையை கொடுத்து அனுப்பிச்சிட்டேன் அது உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ நீங்க இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க பாருங்க அதனால உங்களை வெறுங்கையோடு அனுப்ப நான் தயாரா இல்லை உங்க கையில நான் எதையாவது ஒண்ணு கொடுத்து அனுப்ப போறேன் இருங்க ஊத்துக்குள்ள போய் எடுத்துட்டு வரேன் அம்ம் இவள பேசுறார்ல ஒரு 500 ரூபாயை கொடுப்பறா சும்மாயிர அதையும் மாத்தாலும் கொடுப்பறா தம்பி கச்சட நிதி நீங்க சொன்ன உடனே என்னால எதுவும் கொடுக்காம இருக்க முடியல இந்தா நல்லா அடிக்கிறீங்க என்ன தம்பி யோசிக்கிறீங்க அது ஒண்ணு கொடுங்க கட்டணம் கட்டி முடிச்ச உடனே கல்வெட்டுல என் பேர் பயிற்சிருங்க தலைவர் என்னமோ சொல்ற கேளுங்கடா நம்ம காலேஜ் கட்டட நிதிக்காக இந்த ஒரு வாரம் நான் நேத்து ஒரு இடத்துல தான் பம்ப கலெக்ஷன் ஏகாம்பர முதலி தெரு ஏழாம் நம்பர் வீடு ஆமா அந்த ஆடு பேர் என்னடா தர்மலிங்க தர்மலிங்கம் நேற்று போய் டொனேஷன் கேட்டா செங்கலை எடுத்து கொடுக்குறாயா

அந்த கர்ப்ப கிரகத்தின் மேல் உள்ள விமானத்தை மூடுவதற்கு ஒரு சிறு கல் தான் உதவியது அந்த கல்லை கொடுத்து உதவியது யார் யார் இது அது யார் ஒரு வயதான மூதாட்டி வயதான மூதாட்டி அதை போல் எனது பதியை கட்டிடம் கட்டுவதற்கு செங்கல் கொடுத்தார் என்பதை நினைக்கும் போது என் உள்ளம் பெருமையால் பூரிக்கிறது என் உடல் எல்லாம் ஆனந்தத்தால் புல்லரிக்கிறது ஆகவே நீ உள்ளே சென்று எங்கள் இருவருக்கும் இரண்டு தேரை எடுத்து கொண்டு வா போ போக மாட்டாய் நீராவது போய் கொண்டு வாரும் இதுக்கு நீ என்ன சப்போர்ட் பண்ணாமலே இருந்திருக்கலாம் என்ன முழு என்னப்ப இதெல்லாம் அந்த ட்ரில் மாஸ்டர் கூப்படியா என்னப்பா இதெல்லாம் என்ன காலேஜா சினிமா கொட்டாயா மறந்துட்டேன் சார் குட் மார்னிங் உடம்பு உடஞ்சித போதப்பா ஸ்டெடியா நில்லு இதெல்லாம் ஹைட்டா இருக்கிறவங்க ஆட வேண்டிய ஆட்டம் ஐயா சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க சார் நீங்களே கொஞ்சம் சொல்லிடுங்க சார் சொன்னா கேக்குற ஜென்மங்களா இது சார் சார் இந்த வருஷம் டீம்ல என்னையும் சேர்த்துக்குங்க நம்ம காலேஜிக்கு கப்பு வாங்கி கொடுக்க வேண்டியது ஏன் பொறுப்பு பாயில் கொடு வேற எழுதிக்கா சார் ஓ இவன் ஆடி கொடுத்து அதை நம்ம காலையில் வைக்கணுமா என்னை முதல் முதலாக பார்த்த போது என்ன நினைத்தாய் நான் நினைத்தேன் என் கைகள் போது என்ன உணர்ந்தாய் நான் மறந்தேன் என்னை மறந்தேன் தயிர் என்னை முதல் முதலாக பார்த்த போது என்ன நினைத்தாய்

என்னை முதன் முதலாக பார்த்த போது நீ என்ன நினைத்தான்… நான் என்ன நினைச்சேன்னு சொல்லணும் அவ்வளவு தானே கொஞ்சம் கேட்கல காலேஜ் குட்டி சம்பராங்களா சார் கட்டப்பமா சார் வரார் வரட்டும் வரட்டும் வானம் பொழிகிறது பூமி விளைகிறது உனக்கேன் கொடுப்பது விஸ்கி விஸ்கியா டேய் நான் ஒரு தேசியவாதிடா அதெல்லாம் குடிக்க மாட்டேன் உனக்கு ஏன் கொடுப்பது கிஸ்தி நீ என்ன எங்களோட வயலுக்கு வந்தாயா நாற்று நட்டாயா ஏற்றம் இறைத்தாயா களை பறித்தாயா இல்லை என் குலப்பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து கொடுத்தாயா மானம் கெட்டவனே அறிவு கெட்டவனே யாரை பாத்துடா மானம் கெட்டவனே கேக்குற குட் மார்னிங் சார் ஐ எம் கோயிங் ஃபார் த ரேசல்

கட்டிய மனைவியை கை நீட்டி அடிக்கிறீரே நீர் எல்லாம் மகனா உமக்கு வெட்கமாக இல்லை கோபம் வர்ற அளவுக்கு நடந்துக்கிட்டா அடிக்க என்ன சொன்ன கோபம் வர்ற அளவுக்கு நடந்துக்கிட்டா அதனால அடிச்சியா அம்மி மிதிச்சு அருந்ததி பார்த்து கடைசி வரைக்கும் காப்பாத்துவேன் சொன்ன பொண்டாட்டிய கை நீட்டி அடிச்சியா திங்கிற சோத்து மேல சத்தியமா சொல்றேன் இன்னைக்கு இல்ல என்னைக்கு வேணாலும் சொல்லுவேன் கோட்டை ஏறி சொல்லுவேன் எனக்காக இல்ல எல்லாத்துக்காகவும் சொல்லுவேன் எவனொருத்தன் கட்ட பொண்டாட்டிய கை நீட்டி அடிச்சானோ அவன் தான் உண்மையான ஆம்பளை நானும் பத்து வருஷமா ட்ரை பண்றேன் என் பொண்டாட்டிய கை நீட்டி அடிக்கவே முடியலையா கடவுளே என் வாழ்க்கை கடைசி வரைக்கும் இப்படியே போயிருவா எங்கே போகிறீர்கள் சோகத்தின் எல்லைக்கே போகிறேன் அழுதுன்ன தானா தனநா அனநா தனநா தனநான தனநண்ண தானா மழைவேஞ்சி குளமெல்லாம் தண்ணி ஆமா மழை பேஞ்சி குளமெல்லாம் தண்ணி ஆமா மழவேஞ்சி குளமெல்லாம் தண்ணி அதனாலே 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 மழை பெஞ்சு குளம் எல்லாம் தண்ணி எதனாலே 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 மழைஞ்சு குளம் எல்லாம் தண்ணி ஆமா மழை பெஞ்சு குளம் எல்லாம் தண்ணி பாவை பிடிக்கத்தான் இல்லைன்னா ஒரு சொட்டு தண்ணி ஒரு சொட்டு தண்ணி மழை பெஞ்சு குளம் எல்லாம் தண்ணி பக்கத்தூட்டு ஆண்டாள கேளு ஆமா பக்கத்தூட்டு ஆண்டாட கேளுங்கியா என்ன விளையாடுறீங்களா பக்கத்து வீட்டுல ஆண்டாள் உறுதியா இல்ல அலமேல தான் இருக்கான் சரே பக்கத்தோட்டு அலமேல கேளு வீட்டு அலமேல கேளு கடன் கொஞ்சம் யார் இவர்கள் பார்ப்பதற்கு பரதேசிகள் போல இருக்க இல்லத்திலே வந்து கெந்தராட்டம் போடுகிறார்களே

தயவு செய்து வாருங்கள் சுவாமி வந்து இருக்கையில அமருங்கள் வாருங்கள் இருங்கள் இருவரில் யார் சுவாமி காட்டேரி சுவாமிகள் நீங்கள் நினைப்பது போல் இல்லை நாங்கள் அவரின் சிஷ்ய கோடிகள் இவர்தான் அகஸ்தியரின் பேரன் அகஸ்தியருடைய பேரரா தங்கள் உயரத்தை பார்த்தாலே தெரிகிறது அகசியருடைய பேரராகத்தான் இருப்பீர்கள் என்று சுவாமி எனக்கு நீண்ட நாட்களாக ஒரு சந்தேகம் குழந்தாய் கேள் ஆடை இல்லாத மனிதன் அரை மனிதன் என்கிறார்களே அது ஏன் சுவாமி குழந்தாய் ஆடை இல்லை என்றார் அவன் அறைக்குள்ளே தானே இருப்பான் இதை போய் பெரிய கேள்வியாக கேட்கிறாயே ஆடை இல்லாத மனிதன் அரை மனிதன் அது சரி தாங்கள் ஆடை இருந்தும் அரை மனிதனாக வந்திருக்கிறீர்களே என்ன செய்கிறேன் பா தாங்கள் சினம் கொண்டு அவரை சபித்து சுவாமி தங்கள் குருநாதர் எப்போது சுவாமி வருவார் நான் என்ன தவறாக கேட்டுவிட்டேன் எதற்காக இப்படி குலுங்கி குலுங்கி அழுகிறீர்கள் தங்கள் இல்லத்திற்கு வர நினைத்திருந்த அவர் வழியில் பெரிய பள்ளத்தில் விழுந்து விட்டாங்க வந்து சுவாமிகளுக்கு ஆசீர்வாதம் பெற்றுக்கொள் என்னை சரியில்லை வரும் ஐயோ அந்த நாங்கள் கோவிலுக்கு சென்று மாலை நான்கு மணிக்கு தானே திரும்புவதாக இருக்கிறோம் ஏன் வேண்டுமானால் அதை ரத்து செய்து விடுவோமா வேண்டாம் வேண்டாம் கோவிலுக்கு போவதை ரத்து செய்ய வேண்டாம் அது எங்கள் குருநாதருக்கு பிடிக்காது நீங்கள் நான்கு மணிக்கே வாருங்கள் அதுவரை இங்கு யாராவது ஒருவர் இருந்தால் போதும் ஏன் இந்த குழந்தையே இருக்கலாமே இல்லையா சித்யா தங்கள் சித்தம் குழந்தை குருவை கவனித்துக் கொள்ளட்டும் குழந்தையை குரு நன்றாக கவனித்துக் கொள்வார் நீங்கள் நிம்மதியாக கோவிலுக்கு சென்று வாருங்கள் நாங்கள் விடைபெறுகிறோம் நல்லது சுவாமி குழந்தாய் குருவை நன்றாக கவனித்துக் கொள்ளம்மா

அகத்தியர் பேரரே வாருங்கள் என்னுடைய குருநாதர் எங்கு வந்தாரா உள்ளதான் இருக்கிறார் உள்ளே என்ன செய்கிறார் தியானத்தில் அமர்ந்திருக்கிறார் சுவாமி தாங்களும் வாருங்களேன் குழந்தை இங்கு இருக்கும்போது குருநாதர் உள்ளே என்ன செய்கிறார் குருநாதரிடம் அழைத்து செல்லுங்க இல்ல போங்க ஜெய் ஜெய் குருதேவா தேவா இப்ப கை கையில இல்லாம ஜெய் ஜெய் குருதேவா போங்க உள்ள ஜெய் ஜெய் குருதேவா ஏன்ட்டா அய்யோ அய்யோ ஐயோ அயோக்கி